ஒவ்வொரு ரம்ஜான் பக்ரீத்துக்கும் இதை செய்யாமல் இருக்கவே மாட்டோம். காலை டிஃபனுக்கு செய்வோம். இதை செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை செய்ய வெறும் மூன்று பொருள் இருந்தால் போதுங்க. சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிடுங்க.
இப்போ ஒரு அஞ்சு முட்டை எடுத்துருக்கேங்க இந்த ரெசிபி செய்யறதுக்கு. இதை வந்து ஒரு பவுலில் உடச்சி சேர்த்துருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இப்போ அதில் வந்து சேர்த்துக்கிறேன் முட்டையை. இப்போ அந்த உடச்ச முட்டை இந்த கண்ணாடி டம்ளருக்கு ஒரு டம்ளர் ஃபுல்லாக இருந்துச்சுங்க. இதே டம்ளரில் நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துக்கணும். எதில் எடுத்தாலும் கொஞ்சம் அளந்து சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப் இருந்தாலும் அளந்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா சின்னதாக கிண்ணம் இது போல் கண்ணாடி டம்ளர் எது இருந்தாலும் நீங்கள் அளந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அள அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால், ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் அதை சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்து கொடுத்துக்கிறேங்க. இப்போ இதில் இனிப்புக்காக உங்கள்கிட்ட கருப்பட்டி வெல்லம் இருந்தால் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து நாட்டு சர்க்கரை இருக்குது, அதை வந்து நான் சேர்க்க போகிறேன். உங்கள்கிட்ட பனங்கருப்பட்டி இருக்குது பாருங்கள், அதை சேர்த்து செய்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டினா இது போல் நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். அதே டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். இது இனிப்பு கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா நுரப்பொங்க இது போல் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா இது போல் நுரப்பொங்க அடிச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்தோம்னா நம்ம சேர்த்து இந்த ஏலக்காய்லாம் திப்பி திப்பியாக இருக்கும். அதில் இந்த வடிகட்டும் போது வந்துடும். நம்ம செய்கிற இந்த ஸ்வீட்டும் பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக நல்லா இருக்குங்க. இப்போ வடிகட்டிட்டேன். இப்போ இது போல் ஒரு கேக்கு ட்ரை எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட இது போல் கேக்கு ட்ரை இல்லாட்டினா ரவுண்டாக தட்டு இருந்தால், கொஞ்சம் உயரமாக இருக்க தட்டு இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா கிண்ணத்தில் கூட நீங்கள் வேக வைக்கலாம். டிஃபன் பாக்ஸ் இருந்தால் அதில் கூட வேக வைக்கலாங்க. இப்போ இந்த கேக்கு ட்ரேயில் இந்த கலவையை சேர்த்துட்டு இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்கள்கிட்ட இது போல் பாத்திரம் இல்லாட்டினா இட்லி பாத்திரம் இருக்குது பாருங்கள். இட்லி தட்டை கவுத்து விட்டு அது மேலே தூக்கி எடுத்து வச்சு கூட நீங்கள் வேக வைக்கலாம். இப்போ இதை தூக்கி வைக்க ஒரு ஸ்டாண்டு வளையம் மாதிரி போட்டிருக்கேங்க. இப்போ அது மேலே இந்த கலவையை எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். நம்மளுக்கு வேகும்போது தண்ணி உள்ளார விழாமல் இருக்கும். அதனால் இது போல் மூடி போட்டு மூடி வச்சுட்டு மேலே ஒரு மூடி போட்டு கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு வேக வச்சுக்கிறேங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுங்க இது வேகிறதுக்கு. அடுப்பை மீடியமாக வச்சு வேக வைங்க. இப்போ இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து பார்க்குறேன், ரொம்ப சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ ஒரு கத்தி வச்சு இது போல் குத்தி பார்க்குறேன். வேகலைன்னா அந்த கத்தியில் ஒட்டும், வெந்துருச்சு அதனால் ஒட்டலைங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு தான் நம்ம எடுக்கணும். சூடாக இருக்கும்போது எடுத்துடக்கூடாது. இப்போ நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. நல்லா ஃபேன் காற்றுல ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தேன். இப்போ ஓரங்களில் லைட்டாக எடுத்து கொடுத்துட்டு நம்மளுக்கு பிடிச்சது போல் பீஸாக கட் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா வட்லப்பன்னு சொல்லுவாங்க. இது ரம்ஜான் டைமில் எல்லார் வீட்லேயுமே செய்வாங்க. சாப்பிட்றதுக்கு பெரியவங்க முதல் சின்னவங்க வரை எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தான். இது போல் கட் பண்ணிக்கிறேங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் வந்து நான் கவுத்து எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன்.
கவுத்து எடுக்கும்போது நம்மளுக்கு அழகாக சூப்பராக வந்துடும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள் வட்டலப்பம். வெறும் மூன்று பொருள் இருந்தால் போதுங்க, இந்த வட்டலப்பம் செஞ்சிடலாம். இது முஸ்லீம் வீடுங்களில் பார்த்திங்கன்னா இந்த ரம்ஜான் பக்ரீத் டைமில் செய்வாங்க. காலை பசியாடுறதுக்கு செய்வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரம்ஜானுக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸி, செலவும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பீஸ் எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவர்கள் ஒரு ஃபாலோ கொடுத்துருங்கப்பா.